வெளியே நின்றுட்டாரு. உள்ள கீழே இறங்கி போனது யாரு? மார்க் 16ஆம் அதிகாரத்திலே பெண்கள் எல்லாம் கல்லறை இடத்திலே வந்தபோது தேவதூதன் சொன்னார், அவர் இங்கு இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி, இதை போய் நீங்க சகோதரத்தில் சொல்லுங்கள், பேதுருவுக்கும் சொல்லுங்கள் ஒரு வசனம் வரும்.
அவர் உயிர்த்தெழுந்தார்.
தேவதூதன் கூட யாரு மென்ஷன் பண்ணாருன்னு பேதுரு தான்.
நீங்க
சரியா? நீங்க அப்புறமா செக் பண்ணி பாருங்க. 16ஆம் அதிகாரம் வருதா?
ஏழாம் வசனம்.
அங்க பாருங்க, தேவதூதன் வந்து பொதுவா சொல்லிட்டாரு, சகோதரர்கள் என்றால் யாரு? சீஷர்கள். 11 சீஷர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை, 10 சீஷர்களுக்கும் பேதுருக்கும் சேர்த்து சொல்லுங்கள். பேதுரு அங்கே முக்கியப்படுத்தப்படுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் பேதுருவிடத்தில் கேட்டால் இவர் அவரை பற்றி சொல்லுவார் என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். தெளிவாயிட்டீங்களா? இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே நான் பேதுருவாக இருக்கிறேனா? பேதுரு முந்திரி கொட்டை மாதிரி தான் பேசுவார். ஆனாலும் ஆண்டவர் வந்து கடைசி ஆடுகளை மேய்ப்பாயாக என்று பேதுருவிடத்தில் தான் சொன்னார் என்று மற்றவர்களுக்கு சொல்லுவார்.
ஹல்லேலூயா.
அவரை பார்த்துதான் சொன்ன, ஒரு மணி நேரமாவது நீ முழிச்சிருக்க கூடாதாப்பான்னு கேட்டார். உடனடியாக உணர்ச்சி வசப்பட்டு எடுத்து வலது காதர மல்குசின் காதை வெட்டியவர் யாரு? பேதுரு. எல்லா இடத்துலையும் பேதுரு தான். எனக்கு ஹீரோவே பேதுரு. அதனால்தான் பேதுருவின் படகு என்ற ஒரு நூலையே எழுதியிருக்கிறேன், பீட்டர்ஸ் போட். முதல் முதலிலே அவர் பிடிக்கும் போது எங்க பிடிச்சாரு? அதே கலிலேயா கடலிலே படகின் மேல்தான் முதல் முதல் இயேசு கிறிஸ்து அங்கே பயன்படுத்திய, அவர் பேசுவதற்கு பயன்படுத்திய புல்பிட்டே யாருடைய புல்பிட்டு? பேதுரு.
சீமோனுடைய படகு
பேதுருவின் படகு தான் அங்கே அவருக்கு மேடையாக அமைந்தது.
இருந்தது.
கடைசியில் கூட முதலில் ஆழத்திலே வலைபோட சொன்னதும் பேதுருவிடம்தான், வலதுபுறம் வலை போடு என்று சொன்னதும் பேதுருவிடம்.
சொன்னது பேதுரு.
அதனால பேதுரு அவருக்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்தார்.
ஆமென்.
இப்ப இங்க என்ன பண்றாங்க? கிட்ட வந்து வரிப்பணம் செலுத்துகிறது இல்லையா என்று கேட்டார்கள். அதுக்கு பதில் என்ன சொன்னாரு?
செலுத்துகிறார் என்றார்.
செலுத்துகிறார் என்று ஒரே வார்த்தையில் பதில். என்னிடத்தில் இயேசுவை பற்றி கேட்டால் ஒரே வார்த்தையில் பதில் சொல்ல நான் தயாராக இருக்கிறேன்.
Am I ready? Am I prepared to answer in a single word? ஒரே வார்த்தையில் இயேசுவை பற்றி பதில் சொல்லும் அளவிற்கு நான் ஆயத்தப்பட்டவனாக இருக்கிறேனா? துணிச்சல் உள்ளவனாக இருக்கிறேனா? பதில் சொல்ல மனம் கொண்டவனாக இருக்கிறேனா? அத கேள்வி. பேதுருகிட்ட கேட்டப்ப நம்மளா இருந்தா அந்த இடத்துல என்ன பண்ணிருப்போம்? தலையை சொரிஞ்சிருப்போம். பேதுரு தலை சொரியல. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? ஜீசஸ் திரும்பி பார்த்திருப்போம். என்ன ஆண்டவரே இதை கேட்கிறான், சொல்லிட்டுமா? எதுவும் பண்ணல. ஒரே இம்மிடியட் செலுத்துகிறார், கிளம்பு. நம்மிடத்திலே மற்றவர்கள் கேட்கும் போது நாம் ஒரே வார்த்தையில் அவரை குறித்து சொல்ல நாம் திராணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், துணிச்சல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், தேர்வானவர்களாக இருக்க வேண்டும், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்.
ஆமென்.
அப்படி இருந்தால் நானும் என்னுடைய ஊழியத்தில் பேதுரு, நானும் கிறிஸ்துவில் பேதுரு, நானும் வீட்டில் பேதுரு, ஊரில் பேதுரு, உலகில் பேதுரு, எல்லா இடத்திலும் நானும் பேதுருவா இருக்க முடியும்.
ஆமென்.
One word answer. செலுத்துகிறது இல்லையா அப்படின்னு என்ன அர்த்தம்? தொடர்ந்து கட்டுறாரான்னு அர்த்தம். செலுத்தி விட்டாரா அப்படின்னு கேட்கல, செலுத்துகிறது இல்லையா. அவர் என்ன சொன்னாரு?
செலுத்துகிறார்.
செலுத்துகிறார், முடிஞ்சு போச்சு, ஒரே ஒன் வேர்ட். அதுக்கப்புறம் என்ன நடக்குது?
அவன் வீட்டில் வந்து
அவ்வளவுதான், வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ எங்க நடந்தது? முதல்ல ரோட்ல, சாலையில நடந்தது. இடைப்பட்டு என்ன நடந்தது என்பது தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அடுத்து வீட்டுக்குள்ள வரும்போது ஆண்டவரை எப்படி ஆரம்பிக்கிறாரு?
அவன் பேசுவதற்கு முன்பே
அவன் பேசுகிறதற்கு முன்பே, நாம் பேசுகிறதற்கு முன்பே பேசுகிற ஒரே கடவுள் இயேசு.
முன்னமே. ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் நாவில் சொல் பிறவா முன்னமே அதை அறிந்திருக்கிற கர்த்தர், என் எழுந்திருக்கிறதையும் உட்கார்ந்ததையும் அறிந்திருக்கிற ஒரே கர்த்தர்.
ஆமென்.
ஆகையால் அங்க பேதுரு பேசுகிறதற்கு முன்பே, நாம் பேசுகிறதுக்கு முன்பே பேசுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை.
ஹல்லேலூயா.
ஏனென்றால் நான் பேசுவதற்கு முன்பாக அவர் பேசிவிடுகிறார்.
ஆமென்.
சத்தத்தை கேட்க முடிய நாம் திராணி உள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதுதான் அங்கே தடை. அவர் பேச தயாராக தான் இருக்கிறார். அவர் பேசுவது எனக்கு கேட்காமல் போனால் கேட்காது, ஆனால் நான் பேசுகிறதுக்கு முன்பே அவர் பேசுகிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
பேதுரு பேசுகிறதற்கு முன்பே என்ன கேட்டாரு?
சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது?
சீமோனே, எப்படி தோன்றுகிறது? எதை பத்தி கேட்கிறாரு?
எப்படி தோன்றுகிறது அதுதான் முக்கியம். நல்லா கவனிங்க. சாட்சி சொல்வது பெரிதல்ல. நீ சொன்ன சாட்சி உண்மையான சாட்சியா, உள்ளபூர்வமான சாட்சியா, உன் மனதின் ஆழத்திலிருந்து சொன்ன சாட்சியா என்று ஆண்டவர் அறிந்து கொள்ள விரும்புகிற கர்த்தர் இயேசு கிறிஸ்து. பேதுருகிட்ட தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, இப்ப சொல்லு உனக்கு எப்படி தோன்றுகிறது? நான் கட்டிட்டேனா இல்லையா? உண்மையாவே நான் கட்டிவிட்டேன் என்று தெரிந்துதான் சொன்னாயா, இல்லை என்ன காப்பாற்றணும்னு நினைச்சு ஏதாவது சொல்லியா? ஹல்லேலூயா. பல சமயங்கள்ல நம்ம என்ன பண்றோம், அவரையே காப்பாத்துற மாதிரி பேசுறோம். இல்ல, அது கிடையாது. மதவாதிக்கும் ஆன்மீகவாதிக்கும் அதான் வித்தியாசம். மதவாதி என்ன சொல்லுவான், கடவுளுக்கு எல்லாம் நான் தான் செய்யறேன். ஆன்மீகவாதி என்ன சொல்லுவான், கடவுள் தான் எனக்கு எல்லாமே செய்யறேன். நான் பாருங்க, ஆண்டவர் கேட்கிறாரு, கேட்டா சொல்லிட்டேன், இப்ப எனக்கு சொல்லு, உனக்கு எப்படி தோன்றுகிறது? மகனே உனக்கு எப்படி தோன்றுகிறது? மகளே உனக்கு எப்படி தோன்றுகிறது? இந்த உலகம் உன்னை நிர்பந்தப்படுத்தும் போது உனக்கு எப்படி தோன்றுகிறது? இந்த உலகம் என்னை பற்றி விசாரிக்கும் போது உனக்கு எப்படி தோன்றுகிறது? இந்த உலகம் நான் தான் கடவுள் என்று உன்னிடத்தில் கேட்கும் போது உனக்கு எப்படி தோன்றுகிறது? இல்லை என்று சொல்லும் போது உனக்கு எப்படி தோன்றுகிறது? ஒவ்வொரு நேரமும் நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, மகனே உனக்கு எப்படி தோன்றுகிறது? மகளே உனக்கு எப்படி தோன்றுகிறது? ஒருவேளை நீ மட்டுமே என்னை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கலாம், உன்னுடைய குடும்பம் முழுவதும் இன்னும் என்னை அறியாதவர்களாக இருக்கலாம். அவர்கள் உன்னை நிர்பந்தப்படுத்தும் போது உனக்கு எப்படி தோன்றுகிறது? நோ, அங்கதான் நடக்கணும் ஓட்னிய பாத்தியா, உங்க பொண்ணு கூட கல்யாணம் ஆகல, இன்னோ அப்படி ஓட்னிய, உங்க வீட்டுக்காரர் கூட ஹார்ட் அட்டாக் கேட்பான், கேட்பாரு. அந்த நேரத்தில் ஆண்டவர் கேட்கிறார், மகளே உனக்கு எப்படி தோன்றுது? அவங்க ஆயிரம் கேட்கட்டும், நான் வரிப்பணம் கட்டி விட்டேனா இல்லையா என்று அவர்கள் கேட்கலாம். எனக்கு இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்றால், உனக்கு எப்படி தோன்றுகிறது? நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இந்த உலகம் உன்னை நிர்பந்தப்படுத்தி கேட்கும் போது உனக்கு எப்படி தோன்றுகிறது? சீமோனே உனக்கு எப்படி தோன்றுகிறது? அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? அதுக்கடுத்து என்ன சொல்றாரு?
பூமியின் ராஜாக்கள் தீர்வையும் வரியையும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும்
தீர்வையும் வரியையும். நல்லா கவனிங்க. தீர்வு, தீர்வுன்னா அதுக்கு என்ன பொருள்?
சொல்யூஷன்.
கரெக்ட் வேர்டு என்னது?
சொல்யூஷன்.
சொல்யூஷன். தீர்வையும் வரியையும் பிள்ளைகளிடத்திலும் அந்நியரிடத்திலும்.
வரியையும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அந்நியரிடத்திலும் யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார்.
இப்ப சொல்லு. ஏன்னா நீ வந்து இப்ப நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல.
இப்போ நீ சொன்ன பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுதான் அடுத்த கேள்வி. முதல் கேள்வி, நான் தான் கட்டினதா இல்லையா?
எப்படி தோன்றுகிறது?
உண்மையாவே தெரிஞ்சுதான் சொன்னியா, இல்ல தெரியாம சொன்னியா, சும்மா அடிச்சு விட்டியா? எனக்கு அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுப்பா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? இது அந்நியரிடத்திலோ பிள்ளைகளிடத்திலோ, யாரிடத்தில்? ஏனென்றால் இது வந்து டெம்பிள் டாக்ஸ். ரோம சாம்ராஜ்யத்திலே அவர்கள் தேவாலயத்திற்கு வரி பணம் வசூலிப்பார். அப்ப எல்லா யூதர்களும் வரி பணம் கட்டணும். அந்த வரிப்பணம் கட்ட வேண்டும். அது தேவாலயம். தேவாலயம் என்பது இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை யாருது? அவர் என்ன சொல்றார்? தேவாலயத்தை பத்தி என்ன சொல்றார்? இது என்
என்னுடைய ஜெப வீடு.
அப்புறம் பிதாவின், என் பிதாவின் வீடு.
எல்லா ஜன
12 வயசுலயே சொல்லிட்டாரு, மறந்துட்டீங்க நீங்க. 12 வயசுலயே உங்க அம்மாட்ட சொன்னார், ஏன் என்னை தேடுகிறீர்கள், நான் என் பிதாவின் வீட்டிலே. அதனால அது யார் வீடு? அதனால தான் கேட்கிறேன், அப்பா வீட்டுக்கு டாக்ஸ் வந்து பிள்ளைங்கிட்ட வாங்குவாங்களா?
அந்நியர்கள்
பிதாவின் வீடு, இது என்னுடைய பிதாவின் வீடு. அவன் வந்து கேட்கிறான், அப்ப யாரிடத்தில்? அப்ப சொல்றாரு, இல்லை இல்லை, அந்நியரிடத்தில் தான் வாங்குவார்கள். தெளிவுபடுத்திட்டார். தெளிவுபடுத்திட்டு சொல்றாரு, ஆகிலும், அந்த ஆகிலும் அதான் நீங்க சர்க்கிள் பண்ணணும். எப்போதுமே அண்டர்லைன் பண்ணக்கூடாது. அண்டர்லைன் பண்ணா எப்படி அண்டர்லைன் பண்ணணும்? வர்டிகலா பண்ணணும், ஹரிசான்டலா பண்ணணும். இப்படி இழுத்தோம்னா நம்ம முடிச்ச வரைக்கும் இழுத்துருவோம். இப்படி இழுத்தீங்கன்னா தான் அதுதான் தியானம். தியானிப்பது என்பதற்கு இப்படிதான் கோடு போடணும். ஒரு அவர்கள் பக்கத்துல இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு போட்டீங்கன்னா எந்த அவர்கள் நமக்கு கேள்வி. ஆகிலும், ஆகிலும்னா என்ன? ப்ரிபோசிஷன். ஆங்கிலத்துல அது பேர் என்ன? ப்ரிபோசிஷன். பைபிள்ல நிறைய இடத்துல இருக்கு. எப்படி எனில், அன்றியும், அந்தபடி, எப்படி என்றால், ஆகையால், இதெல்லாம் வந்து ப்ரிபோசிஷன். ப்ரிபோசிஷன்னால என்னது? அது எதுக்கு? ப்ரீபொசிஷன். அதை தாண்டி தான் நீ போகணும். முதல்ல வந்து உன்னுடைய பொசிஷனை பார்த்துக்க. ஊழியம் கிளம்புற ப்ரிபோசிஷன் என்னன்னு கேட்பேன். அந்த கிளம்புற எல்லாரும் கிளம்புறோன்னு போயிடாதப்பா. ப்ரீபொசிஷன் ஒன்று இருக்கு. ஒரு கார் கண்ணாடியை பார்த்த உடனே என்ன பண்ணிக்கிறான்? சும்மாவது அப்படி பண்ணிப்போம். அதான் ப்ரீபொசிஷன். அப்படி கிராஸ் பண்ணி போக மாட்டோம். மனிதர்களுடைய இயல்பு. ப்ரிபோசிஷன்ல என்ன சொல்றாருன்னா, ஆகிலும். ஆகிலும் என்றால் என்ன அர்த்தம்? நம்ம செய்யவே வேணாம், ஆனாலும் அவர்கள் இடரல் அடையாதபடிக்கு நீ செய்ய. இந்த சமுதாயத்திலே அநேக காரியங்களை நாம் செய்ய தேவையில்லை, ஆகிலும் அவர்கள் இடரல் அடையாதபடிக்கு அதை செய். ஜீசஸே சொல்றார், ஜீசஸ் என்ன சொல்றாரு? செய்யவே கூடாதுப்பா, ஆனா ஊருக்கு நான் என்ன பண்றேன், கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்றேன்.
செய்யணும், கட்டணும்.
அதனால ஆகிலும் சர்ச்சை இடிக்கிறாங்கனாக்கா என்ன பண்ணும்? நீ கரெக்டா கட்டியான்னு முதல்ல செக் பண்ணிக்கணும், அப்புறம் தான் உடனே போயிடக்கூடாது. ஆகிலும் அவர்கள் இடரல் அடையாதபடிக்கு கரெக்டா நீ வந்து எல்லாமே முன்னாடியே பர்மிஷன் வாங்கி கட்டு.
நீ கடலுக்கு போ.
ஆகிலும் நம்ம இடரல் அடையக்கூடாது. யாருமே நம்மால என்ன ஆயிடக்கூடாது, இடரல் அடைய கூடாது.
கூடாது.
ஏனென்றால் அடுத்த அதிகாரம் 18ஆம் அதிகாரம் அதுல 6ஆம் வசனம் வாசிங்க.
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற
நல்ல கவனிங்க. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன்
இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ
இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவன் எவனோ அவன் கழுத்துல எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்துல போட்டு அமுக்குன்ற.
எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும்.
எந்திரக்கல்லை கட்டினாலே வெளியே வர முடியாது. அப்படியே தப்பிச்சு வச்சு வந்துட போறான், போட்டு அவனை அழுத்து. நாம எந்த அளவுக்கு சீரியஸா பேசுறாருன்னு பாருங்க. ஆண்டவர் வந்து வெரி சீரியஸ் அபவுட் மற்றவங்களை இடரல் அடையாமல் இருக்கணும்ன்றதுல தெளிவா இருக்காரு. அதனால கடுமையான வார்த்தை பாருங்க. எவனோ, அது எவனோன்னா என்ன அர்த்தம்? ஊழியனா இருந்தாலும் சரி, விசுவாசியா இருந்தாலும் சரி, பிஷப்பா இருந்தாலும் சரி, பாஸ்டரா இருந்தாலும் சரி, எவனோ அவனை என்ன பண்ணக்கூடாதா, நல்ல எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்துல, அதுவும் அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்றாரு, வெளியே வராம போட்டு அழுத்துற, ஆழத்துல போட்டு அழுத்து.
யாரானாலும் சமுத்திரத்தின் அவன்
ஆகிலும் இடரல் அடையாதபடிக்கு அடுத்து என்ன சொல்றாரு,
இடர்தலை நிமித்தம்
நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு பிடித்து
அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார்.
இதுதான் கிளைமேக்ஸ். முதல்ல என்ன சொல்றாரு, எங்க போக சொல்றாரு?
கடலுக்கு போ சொல்லு,
கடல்ல என்ன போடுவாங்க?
தூண்டில் போடு.
தூண்டில போடுவாங்க கடல்ல.
தூண்டில்
உடனே தூண்டில் போடுவாங்க. நீங்க போய் பீச்சுக்கு தூண்டில் எடுத்து போக உங்களை மேல இருந்து கீழே வரைக்கும் பார்ப்பாங்க. வலை போடுகிற இடம். ஆனால் ஒரு பெரிய கடலில் கூட தூண்டில் போட கற்றுக் கொடுக்கிற ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து. ஒரு அல்லேலூயா சொல்ல போறாங்க.
ஆமென்.
எவ்வளவு அற்புதமான ஒரு கடவுள், எல்லாவற்றையும் எளிமையாக்கி தருகிற ஒரு ஆண்டவர். நமக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணாரு?
ஆமென்.
He makes everything simple, simplified, simplified way, simplified definitions, simplified preaching, simplified love, everything simple. எல்லாமே எளிமையாய் சிம்பிளா. நம்மளால என்ன பண்ணிருக்கோம்?
பேதுரு வந்து ஒழுங்கா போனார். நம்ம பேதுரு இடத்துல இருந்தா என்ன கேட்டிருப்போம்? After all you are a carpenter, what you think about me அப்படின்னு கேட்டிருப்போம். சின்ன வயசுல தச்சு தொழில இருந்துட்டு நான் வந்து பொறப்புலயே மீனவன், நீ எனக்கே தொழில் தெரியா அப்படின்னு கேட்டேன். இல்லை இப்படி சொல்லியிருப்பேன், என்ன ஆண்டவரே முதல் முதல் வரும்போதே எனக்கு 2 படகு இருந்தது, உங்களுக்கே தெரியும், நிறைய வலையெல்லாம் வச்சிருந்தேன். இப்போ நான் தூண்டில் எடுத்துட்டு போனால் என் சின்ன பசங்கெல்லாம் அசிங்கமாக என்ன பார்ப்பாங்க, கலிலேயா ஃபுல்லாக எனக்கு கிண்டல் பண்ணுவாங்க ஆண்டவரேன்னு சொல்லலை. Whatever God says you obey. Hallelujah. என்னுடைய தொழில் எனக்கு பெரிதாக இருக்கலாம், அதில் அனுபவம் பெரிதாக இருக்கலாம், நான் வாழுகின்ற நிலைமை அந்தஸ்து எது வேண்டுமானாலும் பெரியதாக இருக்கலாம். கர்த்தர் உன்னை சிறிய காரியங்களிலே பெரிதாக்கி காட்டுவார். நான் பெரிய ஆளு, நான் 35 வருஷம் டீச்சர், நான் 10 வருஷம் மேனேஜர், நான் 25 எது வேணாலும் எனக்கு தூண்டில் போடுறதுக்கு சொல்ல போடு. நான் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஆண்டவர் சொன்னால் there is a purpose behind. There is a purpose behind your life. There is a purpose behind everything. எல்லாத்துக்குமே ஒரு முகாந்திரம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. கர்த்தர் சொன்னால் அதில் ஒரு நோக்கம் உண்டு. அதை புரிந்து கொண்டதினால்தான் பேதுரு இவரிடத்தில் அவரை பற்றி கேட்டால் இவர் அவரை பற்றி சொல்லுவார் என்று அவர்கள் அறிந்து கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு பேதுரு. அதனால அவர் என்ன பண்ணாரு? சொன்னதை அப்படியே கீழ்ப்படிஞ்சார். கடலுக்கு போறது ஓகே, தூண்டில் போடு போடுற. அடுத்து நம்மள தான் இன்னொரு கேள்வி கேட்டிருப்போம், எத்தனை மீனை பிடிக்கணும் ஆண்டவர்? அதனால தான் என்ன பண்ணார் ஆண்டவர், சேஃபா முதலாவது அகப்படுகிறது. நீ ரொம்ப கஷ்டம்லாம் பட வேணாம்ப்பா, எடுத்துட்டு போறது ஒரு தூண்டில், அதுலேயும் ஒரே மீன் தான் வரும். ஒரு அல்ல சொல்லுங்களேன், எவ்வளவு அழகா அழகா சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. கடலுக்கு போய் தூண்டில் போடு, முதலாவது அகப்படுகிறது. Everything first. When God says you receive everything first, முதலாவது பொண்ணு பார்க்க போறியா ஃபிக்ஸ் ஆகிடும், முதலாவது லேண்டை பார்க்க போறியா கிடைச்சிடும், முதலாவது வீடு பார்க்க போறியா கல்யாணம் ஆயிடுச்சா? முதலாவது போயிட்டான். முதலாவது எல்லாவற்றையும் முதலாவது, everything first. What a beautiful God, what a great God, what a different God. எவ்வளவு வித்தியாசமான ஒரு கடவுள், எவ்வளவு அன்பான ஒரு கடவுள், அன்பே உருவான கடவுள், கிருபையின் ஐஸ்வர்யம். அப்படிப்பட்ட ஒரு கடவுள் உலகத்தில் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரே கடவுள். எவ்வளவு அழகா தெளிவா பேதுருவுக்கு சின்ன பிள்ளைக்கு சொல்லி தராம சொல்லிட்டாரு. நீ அடுத்து இந்த கேள்வி தான் கேட்பேன், அதனால சொல்றப்பா, முதலாவது அகப்படுகிறது, எவ்ரிதிங் ஃபர்ஸ்ட். நம்ம வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் விசுவாசத்தோடு அவரை பின்தொடர்ந்தால், சாட்சியுள்ள வாழ்வை வாழ்ந்தால் எல்லாமே முதலாவது, எல்லாமே முதலாவது.
ஹalleluya. ஆமென்.
அது மட்டும் இல்ல, அடுத்த கேள்வி என்ன வரும்? அதை அறுத்து பார்க்கணுமா ஆண்டவரே?
அதனால அவர் சொல்றார், நோ நோ நோ, அது வாயிலே அடங்கி. எவ்வளவு அற்புதமான ஒரு வாயில். வாயில் தானே என்ன அர்த்தம்?
என்ட்ரன்ஸ்.
என்ட்ரன்ஸ் அர்த்தம். இதுதான் வாயில். நமக்கு என்ன, நம்முடைய தீர்வு எங்கே இருக்கும் என்றால் என் வாயில். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் பிரச்சனைக்கு முடிவு எங்கே இருக்கும், தீர்வு எங்கே இருக்கும் என்றால் my solution at the entrance, at the entrance of my house. என்னுடைய வாயில். எவ்வளவு அழகான ஒரு, நிறைய நீ வந்து பிடிக்கவே வேணாமா, அந்த மீனை ஒண்ணும் பண்ண வேணாம், அது வாயில அடக்கிட்டு வரும். அப்படி வாயிலிருந்து அதை எடு. என்ன ஒரு அற்புதமான ஒரு அற்புதம்! இதுதான் மிகப்பெரிய அற்புதம். அது வந்து யாருக்கு முதலில் கட்டளை? பேதுருவுக்கா மீனுக்கா?
மீனுக்கு.
ஏன் டவுட்டு? கண்டிப்பாக மீனுக்கு தான்.
மீனுக்கு.
ஏன்னா ஆண்டவர் வந்து நம்மளை விட மிருகங்களை நிறைய நம்புவார். நம்ம தான் அவருக்கே ஐடியா கொடுப்போம். மீன் அப்படிலாம் பண்ணாது. அது வந்து இந்த காசு எடுத்துன்னு போனா அதை எடுத்துன்னு போவோம், முழுகிறாதுன்னா முழுகாம இருக்கும். அதுதான் மீன். நம்ம தான் என்ன பண்ணுவோம், இந்த எடக்கு மடக்காதான் நம்ம பண்ணுவோன்றதுனால தான் அவர் யாரை முதல் நம்புறாரு? மீனை தான். முதலில் மீனுக்கு கட்டளை. என் ஆள் தூண்டிலோட ஒருத்தன் வருவான், போய் கப்புன்னு மாட்டிக்கணும் அப்படின்னு முதல்ல யாரு கட்டளை?
மீனுக்கு.
மீனுக்கு கட்டளை. ஆபிரகாம் அங்கே பலி கொடுக்க சென்ற போது ஆட்டுக்குட்டிக்கு கட்டளையா ஆபிரகாமுக்கு கட்டளையா?
ஆட்டுக்குட்டிக்கு தான் கட்டளை.
ஆட்டுக்குட்டிக்கு தான் கட்டளை. ஏனென்றால் அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, முள்ளில் சிக்கி இருக்கிற ஆட்டை காண்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை அற்புதமான ஒரு ஆயத்தம். 3 நாட்களுக்கு மேல பிரயாணம், அவ்வளவு தூரம் வர மலை மேல மோரியா, அந்த மலைகளில் ஒன்றின் மேல் குறிப்பிட்டு சொல்றாரு. எங்க நீ நினைக்கிற மாதிரி நடக்காதுப்பா, நிறைய இருக்கு, நான் சொல்ற இடத்துல போடு. அது மட்டுமல்ல, வழியெல்லாம் நடந்து வந்த வேலைக்காரன் கேட்கிறான், பதில் சொல்லிட்டேன். பையன் கேட்டான் ஆடு எங்க, அதுக்கும் பதில் சொல்லிட்டேன். எப்படிப்பட்ட நிலைமையில் நீ வந்து கொண்டிருக்கிறாய். மேலே வந்த பின்பு மறுபடியும் ஆட்டு பின்னால தேடிட்டு ஓட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லப்பா. அது சிக்கிட்டு இருக்கும், போய் எடுத்துட்டு வந்து எவ்வளவு சிம்பிள் பண்ண பாருங்க. ஆபிரகாமுக்கு கூட கடைசி என்ன பண்ணாரு? He makes everything simple. You need not struggle. ஏன்னா அது புது இடம், அங்க ஒரு ஆடை நீ தேடணும், போய் எங்கெங்கயோ அலையணும், இல்லை கிடைச்சாலும் ஓடி போய் அதை பிடிக்கணும். நான் என்ன பண்றேன், உனக்காக அது சிக்கிட்டு இருக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோனாவுக்கு முதலில் கட்டளையா, மீனுக்கு முதலில் கட்டளையா?
மீனுக்கு தான் முதல்ல கட்டளை.
மீனுக்கு தான் முதல்ல. ஒரு ஆள் தப்பிச்சு தப்பிச்சு ஓடுறான் நம்ம ஆளு, அவனை அப்படியே மூழ்கிடு. முதல் கட்டளை யாருக்கு?
மீனுக்கு.
மீன். அதுவும் வேதத்தில் இல்லாத இன்னொரு கட்டளையா இருக்கு, 3 நாள் ஃபாஸ்டிங் இருக்கு, எதுவும் சாப்பிடாது. ஏன்னா அவன் வந்து உள்ள வந்தான்னா என்ன ஆகும்? நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்டா அவன் எழுதப்படாத ஒரு அற்புதம். அந்த 3 நாள் என்ன பண்ணுச்சு? Fasting இருந்தது. எதுக்கு யோனாவுக்கு அந்த மீன் வயிற்றுல இடம் கொடுத்தாரு? ஏன் விழுங்க செய்தார்? நீ வந்து எப்பொழுது நீ என்னை விட்டு விலகி சென்று இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது என்னை நோக்கி நீ ஜெபிப்பாய் என்று எனக்கு தெரியும். ஆகையால் ஜெபிக்க உனக்கு ஒரு இடத்தை தருவேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுதான் கொடுத்தாரு. ஏன்னா யூதர்கள் எபிரேயர்கள் எப்படி பண்ணுவாங்க? அப்படியே நெடுஞ்சான் கிடையாக முகங்குப்புற விழுந்து ஜெபிக்க வேண்டும். கடல் அவர் எங்க போய் பாசியெல்லாம் சுத்தின்னு இருக்கு, வாயில அல்லேலூயா கூட சொல்ல முடியாது. அதனால என்ன பண்ணாரு? சரி தப்பிச்சு ஓடின ஓடு, ஆனாலும் உனக்கு ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இடம் தரேன், அங்க நீ ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. நீ நிச்சயமாக கடைசியில் என்னை நோக்கி கூப்பிடுவாயோனா, I know நீ அவ்வளவு தூரம் ஓடுறேன்னு நினைக்கிற, ஓடுற, பட் I know நீ அவ்வளவு தூரம் ஓட முடியாது.
ஆமென்.
நீ